வணக்கம், இதான் நம்ம தலைவர் பேசுகிறேன். அதிமுகவில் ஏதோ பெரிய லெவலில் பிரச்சனை நடக்கிறதா பேப்பரும் டிவிகள்லையும் செய்திகள்லையும் ஓடிக்கிட்டே இருக்குது. சசிகலா வெளியே வந்ததுக்கப்புறம் அது சும்மா இருந்துச்சு. இப்போ கூடிய விரைவாக நாங்கள் ஒன்று சேர போகிறோம் அப்படின்னு ஒரு அந்த அம்மாவோட அறிக்கை வெளியிட்டாங்க. நம்ம கூட அது சாதாரண அறிக்கை தான் அப்படின்னு நம்ம நினச்சோம். எப்பவும் போல அது அம்மா பேசிக்கிட்டே இருக்கு, இவங்க விட மாட்டாங்க விலைக்கு எடப்பாடி செட்டு சுற்றி வளைச்சிக்கிட்டாங்கன்னு நினைத்து அந்த அம்மா வாங்க போதும் நம்ம நினச்சோம். ஆனால் அந்த அம்மா பேச்சில் பொருள் இருக்கிறது மாதிரி என் பார்வைக்கு தெரியுது. ஏன்னா உள்ள பெரிய போச்சல் நடக்குது. இப்போ சசிகலாவை சேர்த்தே ஆகணும், தினகரனை சேர்த்தே ஆகணும், உங்கள் ஒரு நபருக்காக கட்சியை அழிக்க நாங்கள் தயாராக இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு மந்திரி போர்க்கொடி தூக்குறான்னா உள்ள பெரிய லெவலில் போர்க்கொடி நடக்கலாம், பெரிய சண்டை சச்சரவு பெரிய நடக்கலாம், மல்லுக்கட்டு சண்டை சச்சரவு எடப்பாடிக்கும் மந்திரிகளுக்கும் பெரிய லெவலில் நடக்கலாம். ஏன் சசிகலாவை சேர்க்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் மட்டும்தான் இருக்கணும்னு நினைக்கிறீங்களான்னு கேள்வி கேட்டாங்களா உள்ளே. தினகரனை சேர்க்கக்கூடாது அப்போ நீங்கள் மட்டும்தான் இருக்கணுமா, தினகரை வரக்கூடாதா நம்ம உள்ளே கேள்வி கேட்டாங்களாம். சண்டை பெரிய லெவலில் நடக்குதான். ஆனால் எடப்பாடி தரப்புல இருந்து மறுக்கிறாங்க. ஆனால் உள்ள பெரிய லெவலில் போச்சல் ஏற்பட்டிருக்கு. அப்போ சசிகலா சொல்றது தான் கரெக்டு அப்படின்னு நம்ம தெரிகிறோம். இனிமேல் இன்னொரு பதினஞ்சு நாளோ இருபது நாளோ டைம் அவகாசம் கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க எடப்பாடிக்கு. இன்னும் பதினஞ்சு நாள் பத்து நாள் அவகாசம் கொடுக்குறோம், அதுக்குள்ளே நீங்கள் அந்த அம்மாவை சேர்த்துக்கிறணும், தினகரனை சேர்த்துக்கிறணும், ஓபிஎஸ் சேர்த்துக்கிறணும், இல்லைன்னா உங்களை நீக்கிறாப்புல வரும் அப்படின்னு எச்சரிக்கை விட்டாங்க. உள்ளே போய் எல்லாருமே எச்சரிக்கை விட்டுருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியல, வரக்கூடிய செய்திகள் அடிப்படையில் நம்ம சொல்கிறோம். ஏன் யூகம் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, இப்போயே சசிகலாவை சந்திக்க செங்கோட்டையிலிருந்து, வேலுமணியிலிருந்து, தங்கமணிலேருந்து, ஆர்பி உதயகுமார்லேருந்து, செல்லூர் ராஜிலிருந்து சந்திக்க தயாராக இருக்காங்க. ஆனால் சசிகலா அம்மாதே வேணாம்ன்றாங்க மாதிரி எனக்கு செய்தி வருது. அவங்க வேணாம், நீங்கள் என்னை சந்திக்க வேணாம், விட்டுருங்க, நீ எப்போ சந்திக்கணுமோ அப்போ சந்திக்க. அவங்க தான் மறுக்கிறாங்களாம். அப்போ அவங்க எல்லாம் இருக்கக்கூடிய மந்திரி ஒரு அத்தை விஸ்வநாதர் இருந்து எல்லாரும் கொடுக்கணும் ஓடியார தயாராக இருக்காங்களாம் சசிகலா காலில் விழுகிறதுக்கு. ஆனால் அந்த அம்மா வேணாங்கிறாங்களாம். இப்போ என்னை சந்திச்சு என்ன பண்ண போறியா? ஓபிஎஸ் அதே போல கேட்டிருக்காரு, இப்போ என்னை சந்திச்சு என்ன பண்ண போறியா? ஒரே பேச்சு, ஒரே பதில் தான் எல்லாத்துக்குமே. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, எல்லா மந்திரிகளும் வராம இல்ல, சந்திக்க தயாரா இருக்காங்க, சசிகலா வேணாங்குது. இப்போ பிரச்சனைப்பா எடப்பாடி என்னாச்சு? இப்ப எடப்பாடிக்கு ரொம்ப கத்தி தலை தலைக்கு மேல கத்தி தொங்குது எடப்பாடிக்கு. இப்ப கதை ஆயிப்போச்சு. இப்ப எடப்பாடிக்கு என்ன பயம்னா, எடப்பாடியே கட்சியில இருக்கிறாரோ இல்ல அவரே தனி கட்சி தொடங்க போறாரோன்னு எனக்கு பயமா இருக்கு. இதை நான் முதலே சொன்னேன், வேணாமியா, ஒருத்தர் சொத்தை அபகரிக்க முடியாதியா, நம்ம செமிக்க முடியாதியா, நன்றி விசுவாசம் இல்லையா, நம்மதே அழிஞ்சு போமியா, நடந்து வந்த பாதையை பார்க்கலைன்னா நம்ம வாழ முடியாதியா பூமியில. எப்படி நம்ம சொன்னோம், நம்ம அந்த கட்சியும் இல்லை, அந்த கட்சியை ஆதரவாளரும் இல்லை, சசி சசிகலாவை நம்ம பார்த்ததும் இல்லை, தினகரனை நம்ம பார்த்ததும் இல்லை, எடப்பாடியும் நம்ம பார்த்ததும் இல்லை, ஓபிஎஸ்ஸை நம்ம ஒரே ஒரு தடவை அந்த பிரச்சாரத்துக்கு போகும்போது பார்த்தோம். இவ்வளவுதான். நம்ம அந்த கட்சியை பற்றின வாழ்ந்தாலும் சரி, அந்த கட்சி தொலைஞ்சாலும் சரி, நமக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் ஒரு கருத்தை சொல்றேன், அவ்வளோதான். எங்களுக்கு பற்றி ஒன்றும் இல்லை, நீ வாழ்றதுனால ஒன்றும் இல்லை, தாழ்றதால ஒன்றும் இல்லை. இருந்தாலும் ஒரு மோசடி பண்ணக்கூடாதுல்ல. ஒரு நன்றியா ஒரு பொருள் இருந்தாங்கன்னு கொடுத்துட்டு போனவன்ட்ட எந்த பொருள் கொடுத்த, நானா நீயான்னு ஒன்று கோமணத்தை கட்டிக்கிட்டு மல்லுக்கு ரெண்டா விடுவாங்களா எல்லாரும் நாட்டில்? ஒரு நல்லது கெட்டதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்காக பேசுகிறோம் நம்மளும். அதனால என்னுடைய கருத்து, எடப்பாடி பழனிசாமி கடைசி வரைக்கும் நான் சசிகலாவையும் தினகரனையும் சேர்க்க மாட்டேன்னு உறுதியா இருக்கணும். அப்பதான் உங்க பலம் எங்களுக்கு தெரியும். இப்ப திடீர்னு உள்ள விழுவக்கூடாது, திருப்பி சேர்த்துக்குருவான், ஒண்ணு ஆக்கிருவான், கட்சியை காப்பாற்றணும், ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு ஊழ கும்பிடு போடக்கூடாது. அதனால எப்பவும் போய் ஸ்ட்ராங்கா இருங்க. நீங்க கட்சியில இருக்கீங்களா யாரு இல்லையாங்கிறத கூடிய விரைவா தெரிஞ்சுக்கிடுவோம்.